அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மகிழ் முற்றம். மகிழ் முற்றம் வந்து ஜூலை 11ஆம் தேதி வந்து பதவி ஏற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்கிற பற்றி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து லாஸ்ட் இயர் வந்து மகிழ் முற்றம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி தான் இந்த வருஷமும் அது எப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். எடுத்தோடனே நீங்கள் வந்து க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடித்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸ்னு வந்திருக்கும். அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு வந்து 3 லைன் மாதிரி இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே ஸ்கூல்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா கிளப்ஸுன்னு இருக்கா, அந்த இடத்துல அப்படியே கீழே வாங்க. HOUSE SYSTEM அப்படின்னு இருக்கும். அந்த ஹவுஸ் சிஸ்டத்தை வந்து டச் பண்ணுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் இந்த லோகோ எதாவது டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்படி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ டவுன்லோடு லோகோ அப்படின்னு கேட்டுக்கு டவுன்லோடு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது வந்து ஃபைல் மேனேஜரில் போய் அந்த லோகோ வந்து டவுன்லோட் ஆகிருக்கும். அவங்களே மந்த் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செட் ஹவுஸு அப்படின்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். இப்போ நான் இங்கே பாருங்கள், all students are mapped the house. நான் ஏற்கனவே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் மேப் பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் என்னென்னா மேப்பிங் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க. நான் கொடுத்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இங்கே கீழே வாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், house captains not yet assigned, not yet assign, total students 20ன்னு கொடுத்துருப்பாங்க. எதுவுமே இன்னும் அசைன் பண்ணலை, அதனால் இதை டச் பண்ணுங்கள். குறிஞ்சியை டச் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒருத்தனே ஹவுஸ் கேப்டன் வந்திருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸோட நேம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஹவுஸ் கேப்டன் 2ன்னு கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு கேர்ள்ஸு இல்லைன்னா ஒரு பாயை கூட எடுத்துக்கோங்க. கோயட்டாக இருந்தால் ஒரு பையன் ஒரு பொண்ணு எடுத்துக்கோங்க நீங்கள்.
இப்போ பெரிய கிளாஸ் இருந்தால் அவங்கள மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுது, சின்ன கிளாஸ் இருந்தால் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. நம்ம ஸ்கூல்லே எது ஹையர் கிளாஸோ அவங்க வந்து கேப்டன் 1 கேப்டன் 2வாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி தான் நான் போட்டு காட்டினேன், 7th வந்து அக்செப்ட் பண்ணலை. இப்போ உங்கள் ஸ்கூலில் ஹை ஸ்கூலாக இருக்குது அப்படின்னா 10th இருக்குன்னா அப்படின்னா 10th அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அவங்க அந்த கேப்டன் வந்து அதில் வந்து வருவாங்க. அடுத்து இதில் வந்து ஹெட் டீச்சர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ செலக்ட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட்டும் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், கொடுத்து முடிச்ச பிறகு இப்போ குறிஞ்சியை காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஹவுஸ் கேப்டன்ஸ் வந்து அந்த பையனோட நேம், அந்த பாயோட நேமும் அந்த கேர்ளோட நேம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த டீச்சரோட நேம் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா not assign இருந்துச்சு, இப்போ வந்து அசைன் வந்திருக்கான். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைக்கு இப்படி இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் பண்ணிக்கிட்டே போகணும். சரிங்களா? இப்போ அடுத்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னும் நான் வேணுமா பண்ணி காட்டுறேன். முல்லைக்கு இதில் எது ஹையர் கிளாஸஸ்னால் 8தாத்தே இருக்கும். இப்போ 8த்துலேருந்து நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் போட்டுட்டேன். அடுத்து வந்து ஹவுஸ் கேப்டன் 2 வந்து ஏதாவது ஒரு கேர்ள் வேணுமா எடுத்துக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், அக்செப்ட் பண்ண மாட்டேங்குதா. அடுத்து நம்ம 8த்துலேருந்தே எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், கொடுத்தோன்னே நவீன் சொல்லி எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ எடுத்துகிட்டு இதுக்கு ஹெட் டீச்சர் யார் அப்படின்னு சொல்லி போட்டுக்குருவோம் நம்ம. போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு இது வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் போய் பாருங்களேன், குறிஞ்சிக்கு அடுத்து முல்லை அந்த வந்துருச்சா? சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து வந்து மருதம்.
ஏன்னா அவங்க ஹையர் கிளாஸ் மட்டும்தான் அவங்க வந்து ஹவுஸ் கேப்டனை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. லோயர் கிளாஸ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. இப்போ நம்ம ஸ்கூல்லே ஹையர் கிளாஸ், இப்போ மிடில் ஸ்கூலாக இருந்தால் 8th, ப்ரைமரியாக இருந்தால் 5th, சரிங்களா? ஹை ஸ்கூலுன்னா 10th, இதே ஹையர் செகண்டரி ஸ்கூலுன்னா அவங்களுக்கு வந்து +2, அந்த மாதிரி இது வந்து வந்திருக்கும். இப்போ போட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், மருதம் வந்துருச்சு. அடுத்து நெய்தில் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அதுவும் இதே மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு வந்து சஃபில் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து பாலை, சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். நம்ம இங்கே பாருங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாமே அஞ்சுமே முடிச்சாச்சு. இப்போ அந்தந்த இதுக்குரிய கலர் அவங்களே கொடுத்தாங்க. குறிஞ்சினா ரெட் கலர், முல்லைனா எல்லோ, மருதம்னா க்ரீனு, நெய்தல்னா ப்ளூ கலர், பாலைனா ஒயிட்டு, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து not assign இருந்துச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே அந்தந்த டீச்சர் பேர் எல்லாமே இங்கே வந்து வந்துருச்சு. இப்போ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுடைய பாயிண்ட் வந்து இதில் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அந்தந்த மந்த்துக்குரிய நேம்ஸ் வந்து நம்ம வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா?
அவ்வளோதான். எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எப்பயும் போல் நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம்.